மூணே முக்கால் ஆண்டுகளாக தொழில் சம்பந்தமாக நிறைய மனவேதனைகளும் போட்டி பொறாமைகளும் அடைந்து நிறைய நஷ்டத்தை அடைந்தீர்கள். ஆனா இப்போ ஒரு கடையில் இருக்கக்கூடிய பொருளை எடுப்பதற்கு ஆறு மாத காலம் ஆகும். நாலரை மாதத்துல சம்மந்தப்பட்டவனை உன்னை பேச்சுவார்த்தைக்கு வச்சு அதை சம்மதிக்க வச்சு உனக்கு நான் அந்த இடத்தை பெற்று தந்திருக்கிறேன். அதற்கு பின்பு சென்னையில புதுமையான ஒரு தொழிலை உருவாக்கி வெற்றியாக்கி தாரேன். உன் இடத்துல, உங்க தாத்த வீட்டு இடத்துல மூணு பேர் பங்குக்குறியில இரண்டு பேர்கள் வேறுபட்டு இருக்கிறாங்க. அந்த இரண்டு பேர்கள்ல ஒருத்தன் வித்தியாசமான ஒரு மனநிலைகளை பெற்று உங்களுக்கெல்லாம் கேடு செய்யணும்னு சொல்லி மந்திரவாதிகளை பார்த்து சில தவறுகளை செய்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த தீய சக்திகளையும் விலக்கி உங்களை தெளிவா வாழ வச்சு தாரேன். அதே மாதிரி மூத்த மகன் கடமைக்கு கல்லூரிக்கு செல்வான். ஆனா கல்வியிலே ஞானத்தை பெறக்கூடிய சக்தி அவனுக்கு குறைவு. அந்த சக்தியை இன்னிருந்து கொடுத்து அவனை கல்வியில பெரியவனாக்கி வெற்றியாக்கி தந்தா போதுமில்ல. இன்னொரு மகனை சினிமா நடிக்கிறதுக்கு ஏற்பாடு செய்து அவனை நம்ம உயர்வாக்கிடுவோம். ஒரு குறிப்பிட்ட கல்விக்கு பிறகு கால் வந்துட்டு வரலாம். கர்மசாமிக்கு கூப்பிடுங்க.
வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சாமிக்கு.
வேற என்னப்பா வேணும்? இத்தனையும் தந்து உன்னை வெற்றியாக்குதேன். இன்னொரு வீடும் கட்டத்துக்கு வழிவகுத்து தாரேன். உன்னுடைய மனைக்குள் வந்து இறங்கி பூரணமான சக்தி செல்வத்தை கொடுக்கிறேன். பார்ப்பாங்க.
எந்திரிச்சு முன்ன தள்ளி வா.
கர்மசாமிக்கு கல்வியை பெறுவாய். முருகா என்று சொல்வோம். இந்த செல்வ சிறப்போடு கலை உலகத்தில் மிளிர்வாய். வாழ்.